சாப்பிட்டு முடித்ததும் பலருக்கும் வயிறு உப்புசம் ஏற்படும். இது ஒரு சில பழங்களை சாப்பிடுவதன் மூலமா குறைக்கலாம். இதுல முதலாவதா பப்பாளி பழம். பப்பாளி பழத்துல பெப்பைன் என்னும் என்சைம் அதிகமாக காணப்படுது. இது நீங்க சாப்பிடக்கூடிய புரதத்தை உடைத்து ஜீரணத்தை எளிதாக்குது. இதனால வயிறு உப்புசம் ஏற்படுவது குறையும். அதோட குடல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கவும் இந்த பப்பாளியோட பெப்பைன் உதவுது. அதுக்கப்புறமா பைனாப்பிள். இந்த பைனாப்பிள் இயற்கையாகவே ஜீரணத்தை தூண்டக்கூடியது. உணவு உண்ட பிறகு பதினைந்து நிமிடங்கள் தாண்டி இதை சாப்பிடுவது சிறந்தது. அப்படி சாப்பிடும் பொழுது வயிற்றில் வாயு உற்பத்தி ஏற்படுவதை தடுத்து வயிறு உப்புசம் உண்டாகாம பார்த்துக்கொள்ளும். அதிக புரதங்கள் கொண்ட உணவுகளை எடுத்த பிறகு சிறிது நேரம் கழித்து பைனாப்பிளை சாப்பிடுவது வயிறு உப்புசத்தை தடுக்கும். அதுக்கப்புறமா வாழைப்பழம். வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் அதுல பொட்டாசியம் அதிகமாக காணப்படுது. இது உடலில் உள்ள அதிகப்படியான சோடியம் அளவை சமநிலைப்படுத்தும். இதன் மூலமா வயிற்றுல நீர் கோர்ப்பது, வயிறு உப்புவது போல தோன்றுவது போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். அதுக்கப்புறமா கிவி பழம். கிவி பழத்துல அசிட்டிலிதின் என்னும் என்சைம் உள்ளது. இது ஜீரணத்திற்கு முக்கியமான என்சைம். புரத உணவுகளை சாப்பிடும் பொழுது அந்த உணவை ஜீரணம் செய்ய கிவி பழம் உதவுது. சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து ஒரு கிவி பழம் சாப்பிட்டு வந்தால் வாயு உற்பத்தி ஏற்படுவது தடுக்கப்பட்டு அசௌகரியம் குறையும். அதுக்கப்புறமா பெர்ரி பழங்கள். ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெரி உள்ளிட்ட பெர்ரி வகை பழங்கள் ஜீரணத்தை இலகுவாக்கும், வாயு உற்பத்தியை குறைக்கும். அதுக்கப்புறமா அவகோடா. அவகோடா உப்பு சத்தை தடுப்பதோடு மலச்சிக்கல் பிரச்சனையையும் குறைக்கும். அதுக்கப்புறமா முலாம்பழம். முலாம்பழத்தை சாப்பிடும் பொழுது வயிற்றில் வாயு சேர்வதை தடுக்கும், வயிறு உப்பியது போல் இருப்பதை குறைக்கும்.